ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. ராகுவின் தோஷம் பெற்ற நட்சத்திரம். ஏன்னா குடும்பத்துல கோயிலுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், கோயில் கைங்கரிய பணிக்காக, கும்பாபிஷேக பணிக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், குறி சொல்பவர்கள், இவங்கெல்லாம் இவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே போல் இவங்க குடும்பத்தில் வந்து கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க இருக்கக்கூடிய, இவங்க வம்சாவளியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் இவங்க எப்பவும் கருஞ்சீரகத்தை வந்து கஷாயம் வைத்து குடித்து கொண்டு வரும்போது இவங்களுக்கே அந்த தாக்கம் இல்லாமல் இருக்கும். அந்த செல்ஸ் டிஎன்ஏ கனெக்டிவிட்டி தானே, ராகுனாலே டிஎன்ஏ டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான், அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது மாதிரி பார்த்து கொள்ளலாம். அதே போல் இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள் வந்து வணங்க வேண்டிய சித்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா குதம்பை சித்தர். நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர்கள் ரெண்டு பேர் வராங்க. இவங்களுக்கு நந்தீசரும் குதம்பை சித்தரும். நந்தீஸ்வரர் வந்து காசி நகரத்தில் இருக்காரு, குதம்பை சித்தர் வந்து மாயவரத்தில் இருக்காரு. யாரால எந்த சித்தரை போய் நீங்க வந்து வழிபட முடியுமோ தாராளமாக வழிபடலாம். இவங்களுக்கு வந்து சாதக நட்சத்திரங்களாக வரக்கூடியது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரங்கள்ல இவங்க வந்து ஒரு செயலை செய்யும் பொழுது இவங்களுக்கு வந்து ஒரு உதவிகள் கிடைப்பது எல்லாமே சாதகமாக வெற்றியை தரக்கூடியது. இவர்கள் மூலியமாக, இந்த நட்சத்திரக்காரர்கள் மூலியமாக இவங்களுக்கு எளிதில் ஒரு உதவியும் ஒரு சாதகமான பலன்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த நாட்கள்ல முருகனை தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது நீங்க வந்து அனைத்து விதமான காரியங்கள்ல இருந்தும், ஏன்னா மூன்று சக்திகளை உள்ளடக்கிய ஒரு முருகன் உங்களுக்கு தெரியும். முருகா என்னும் பொழுது மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் பிரம்மா. அப்ப மூன்று பேரும் தம்பதி சமேதரா எழுந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை வந்து வழங்கிடுவாங்க. அதனால எல்லா வித பிரச்சனைக்கும் உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல நீங்க ஒரு அன்னதானம் செய்வதோ இல்ல முருகனுடைய வழிபாடு செய்வதோ உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை, காவல் தெய்வங்களை வழிபடுவதோ உங்களுக்கு அளப்பிற்கரிய பலன்களையும் ஆற்றல்களையும் உங்களுக்கு தந்து வாழ்வில் முன்னேற்றத்தை தாராளமாக தந்து உதவும். பன்னெண்டு ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைபிடிங்க. உடனே வந்து ஒரு ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு ரெண்டு மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுலாம் விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு பத்து நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா? எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்திர அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு இருபத்தி ஒரு ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மாவை நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.